நான் சீக்கிரமா வந்துட்டேன். எப்பொழுது வருவாள் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். வரட்டும், ஜீவா வரணும். என்னமோ தண்டோரா சத்தம் கேக்குது. ஏதாவது புளியமரம் ஏழை விடுவான்னு நினைக்கிறேன்.
சகல ஜனங்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால்,
அமைதியா இருக்கு. என்னப்பா சமாச்சாரம்?
சிங்களபுரி நாட்டை ஆளக்கூடிய
புளியாமரம் ஏழை விடுறாங்களா?
புளிய மரமா?
சிங்கள மன்னருக்கும் சங்கரபுரி நாட்டை ஆளக்கூடிய சுங்கேஸ்வர மன்னரின் மகள் ஜீவாவிற்கும் வருகிற வெள்ளிக்கிழமை திருமணம்.
பிங்கள மண்ண பேரரசன் ஜீவாவிற்கு என்ன? என் ஜீவாவிற்கு திருமணமா? ஜீவாவிற்கு பிங்கள மன்னனுக்கு திருமணம் என்றால் அவளையே நம்பி வந்தேனே, நான் ஏமாந்து விட்டேனா? ஜீவாவிற்கு பிங்கள மன்னனுக்கு திருமணம் என்றால் ஜீவா உன் சம்மதம் இல்லாமல் இது நடந்திருக்குமா? அடி பாவி, உன்னை நல்லவன் என்று நம்பித்தாரடி என் நாட்டை விட்டு உன் நாட்டிற்கு வந்தேன். இப்படி என்னை நம்பி ஏமாற்றி விட்டாய். நம்பி வந்தவனை நட்டாற்றி தவிக்க விட்டாயே ஜீவா. என்னால் நம்ப முடியவில்லையே. அத்தான் வாழ்ந்தால் உன்னோடு இல்லையேல் மண்ணோடு என்று என் கரத்தில் சத்தியம் செய்து கொடுத்தாலே அந்த ஜீவாவை என்னை ஏமாற்றி விட்டாளா? காதலித்தவளை கரம் பிடித்தால் வாழ்க்கை இன்பமாக இருக்கும் என்று நான் எண்ணி இருந்தேனே, என் எண்ணத்தில் வந்து விட்டு விட்டதா? ஜீவா, பள்ளியில் பயின்ற நாள் முதலாய் உன் பார்வை ஒன்றே போதும் என்று உன்னை பசுமரத்தாணி போல என் இதயத்தில் பதிய வைத்தேனே. என்னை பாம்பாக மாறி கொத்தி விட்டாயே ஜீவா. என்னை ஏமாற்ற உனக்கு எப்படி மனம் வந்தது? உன்னோடு நான் வாழ முடியாதா? உன்னோடு நான் வாழ முடியாதா? மனதில் நினைந்தவளே மனைவியாக வரப்போகிறாள் என்று நான் மனக்கோட்டை கட்டி இருந்தேனே. மனக்கோட்டை அத்தனை மண்கோட்டையாக மாறிவிட்டதா? ஜீவா, எனக்கு மீசை முளைக்கும் முன்பதையே நெஞ்சிலே ஆசை வைத்து வளர்த்தேன், பாசத்தை அள்ளி வளர்த்தேனே. என் நெஞ்சில் கொல்லி வைக்க உனக்கு எப்படி மனம் வந்தது ஜீவா? பார்க்கும் இடமெல்லாம் உன்முகமாகவே காட்சி அளிக்கின்றதே. உன்னை மறந்து இந்த கேடுகட்ட உலகத்தில் நான் எப்படி உயிர் வாழப் போகிறேன் ஜீவா?
எவ்வளோ ஆகுது? கதை நல்லா இருக்க மாட்டேங்குதுண்ணா. படம்
இந்த மானிடர் காதலெல்லாம் ஒரு மரணத்தில் மாறிவிடும்.
சாப்பாடு இதெல்லாம் செட் ஆகல.
இந்த மானிட காதல் எல்லாம்
கூடுதலாக ஒரு மாதிரி நேத்தம்.
ஆமையா,
கூடுதலாக ஒரு மாதிரி நேத்தம்.
ஒரு மரணத்தில் மாறிவிடும்.
சும்மாலாம் கூழ் நிற்கக்கூடாது.
அந்த மலர்களின் வாசமெல்லாம் ஒரு மாலைக்குள் வாடிவிடும். நம் காதலின் தீபம் மட்டும் எந்த நாளிலும் கூட வரும். ஓர் ஆயிரம் பார்வையிலே பார்வையை நான் அறிவேன். உன் காலடி ஓசையிலே என் காதலை நான் அறிவேன். ஓராயிரம் பார்வையிலே.
உன் காதலை நான் அறிவேன்.
இந்த ஆற்றினில் ஓடுகின்றேன், உந்தன் ஆசையில் ஆடுகிறேன்.
ஆற்றினில் ஓடுகிறேன், உன் ஆசையில் ஆடுகிறேன்.
இந்த காற்றினில் நான் கலந்தேன், உன் கண்களை தழுவுகின்றேன். நான் போகின்ற பாதையெல்லாம், நான் போகின்ற பாதையெல்லாம் உந்தன் பூமுகம் காணுகிறேன். ஓராயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன். உன் காலடி ஓசையிலே என் காதலை நான் அறிவேன்.
உந்தன் காதலை நான் அறிவேன்.
ஓராயிரம் பார்வையிலே பார்வை. என் நாட்டு மக்கள் எல்லாம் மனக்கோலத்தோடு வருவார். தன் மன்னன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்களே. நான் எப்படி என் நாட்டு மக்கள் முகத்தில் விழிப்பேன் என்று தெரியவில்லையே. நந்தவனத்தை எவ்வளவோ நேரம் காத்துக் கொண்டிருக்கின்றேன். அவள் வர மாட்டாளா? அவள் முகத்தை பார்க்க முடியாதா என்று என் உள்ளம் ஏங்கி தவிக்கின்றது இறைவா.